ஆயுஷ்மான் பாரத் எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்காக. அதுல இவங்க தான் வந்து ஏதோ கலைஞர் பேரை போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பணம் எங்க இருந்து வருது? பாதி பணமாவது மத்திய அரசு பணம் தான் வருது.
ஆமாம் சார்.
அது மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேறாங்க. பட் ஆனா உங்களை மாதிரி இருக்கவங்க கட்சிக்காரங்களாவது தெரிஞ்சு அதை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த அனைவருக்கு வீடு திட்டம் வந்து ஸ்வச் பாரத் எல்லாருக்கும் வந்து கழிப்பறை கட்டி கொடுத்ததை விட இது மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு சிந்தனை. ஒரு வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிற இந்தியாவா நம்மளோட முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சி வச்சிருந்தாங்க. இவங்க அதை அப்படியே மாத்துறாங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம ஒரு டெவலப்டு இந்தியா, அதாவது தன்னிறைவற்ற ஒரு இந்தியாவா மாத்துறாங்க, சுயசார்பு இந்தியாவா மாத்துறாங்க. அப்ப மறைமுகமா மோடி எல்லாரையும், கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் லட்சாதிபதி ஆக்குறாங்க. அது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பட் ஆனா நம்ம எதிர்பார்த்து வேலை பார்க்கறது இல்லை. இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே லட்சாதிபதி ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மோடி தான். மோடியோட திட்டம், மோடியோட திட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார். ஆரோக்கியத்திலயும் அவரோட பங்கு வந்து மிக ஜாஸ்தி இருக்கு. அந்த பணம் வந்து பாதி பணம் வந்து மத்திய அரசு பணம் தான். இவங்க வந்து பேசிக்கலாம், அதை வந்து இவ்வளவுதான் பணம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன் இப்ப தண்ணி வீட்டுக்கு குடிநீர் அது எங்க இருந்து வருதுங்கிறீங்க?
ஜல்ஜீவன் திட்டம்
ஆமா, அது இப்ப உங்க ஊர்ல எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு?
எல்லா பேரும் போட்டிருக்காங்க சார். ஜல்ஜீவன் திட்டம் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. ஆமா, அதுக்கு எவ்வளவு பணம் வாங்கினாங்க?
அது பளிச்சு மட்டும் தான் சார். அது விளம்பரத்துக்கெல்லாம் வர முடியாதுல்ல சார்.
ஆ ஸோ அதுல வந்து நல்ல கால கலைஞர் பேரை போடாம விட்டுருக்காங்க. ஸோ வீடு வீடா வந்து முன்னாடி கரண்ட் வந்த மாதிரி வீடு வீடா முன்னாடி
அப்படி மத்திய அரசின் திட்டம் சொல்ல முடியாம தானே சார் வந்திருக்கு.
அது உண்மையாவே மத்திய அரசு திட்டம் தான். அதாவது வீட்டுக்கு குடிநீரை கொண்டு வந்தது மத்திய அரசு மாத்திரம்தான்ப்பா. தெரு வரைக்கும் கொண்டு வந்தது தான் வந்து நம்ம உங்களோட ஐ பெரியசாமியா.
அவர் தான் சார்.
ஆமா, அவர் வந்து அந்த இது இதுக்கு வந்து பண்ணாரு. ஆனா ஜல்ஜீவன் திட்டம் வந்து அதுல வந்து கலைஞருங்கிற ரப்பர் ஸ்டாம்பை ஒட்ட முடியல, துர்கா ஸ்டாலின்ங்கிற ரப்பர் ஸ்டாம்பை ஒட்ட முடியல, ஒட்ட முடியாம அதுல வந்திருக்கு.
ஓ
பட் அதுலயும் நிறைய ஊழல்கள் வந்திருக்கு கேள்விப்பட்டேன். ஏன்னா எல்லார் வீட்ல இருந்து ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் வாங்கி அந்த மூவாயிரம் ரூபாய் வச்சு ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க.
வாங்கி
பட் திமுக காரங்க ஊழல் எல்லாமே என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களுக்கு ஊழல் பண்ணாலும் இல்லையோ, அந்த வீட்டுக்கு குடிநீர் வந்தது மோடியோட திட்டம் தான், அவரோட கனவு தான். வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் எலக்ட்ரிசிட்டி கரண்ட் வந்தது அவரோட கனவு தான், அவரோட திட்டம் தான். எல்லா பெண்களுக்கும் கேஸ் வந்தது அவரோட திட்டம் தான், அவரோட கனவு தான். நிறைய வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வந்தது அவரோட திட்டம் தான். ஆரோக்கியம் எல்லா வீட்டுக்கும் வரணுங்கிறத தமிழ்நாட்டில் முதல்ல ஆரம்பிச்சாங்க. பட் இருந்தாலும் அதை இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்தது வந்து மோடி திட்டம், ஆயுஷ்மான் பாரத். இப்ப அந்த பணம் வருது, அந்த பேரை மாத்திட்டு இவங்க வந்து கொஞ்சம் அதுல ஒரு அதிக பணத்தை போட்டு அதை வர விற்கிறாங்க. இப்ப அடுத்து நீங்க ஜெயிக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. நல்ல வேலை பாருங்க.
ஆ அதை செய்யுங்க சார்.
வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளியிட்டு தமிழகம். நிறைய படிச்சவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
தெரியுது சார், விளம்பரத்துக்கு வர முடியல சார்.
ஏன் இப்ப விஜயே வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவர் தனி கட்சியில ஆரம்பிச்சிருக்க மாட்டார். அவர் ஆட்டோமேட்டிக்கா பிஜேபியில வந்து சேர்ந்திருப்பார்.
இவ்வளவு திட்டங்கள்
இல்ல வெளியிலேயாவது பேசுவார். திமுக பிஜேபியை வந்து எனக்கு வந்து ஏதோ எதிரின்னு ஏதோ பேசுறாரு, தெரியல அவருக்கு உண்மையாவே மக்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு நடந்திருக்குங்கிறது வந்து போன பதினோரு ஆண்டுகள்ல சுத்தமா அவருக்கு தெரியல. அதான் அவரு எவ்வளோ பெண்கள் வந்து சு- சுயோதி பெ- உள்ள திட்டம் எல்லாமே மோடி அரசோட இதான் இது. அது வந்து தெரியாம மக்கள் வந்து இதை யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை அப்படியே அந்த கட்டமைப்பையே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. பட் அப்படிதான் பண்ணுவாங்க திமுக காரங்க.
திட்டம் பூராமே அவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் தெரியும் சார். உரம் வாங்கையிலையும் தெரியுது, அடுப்பு வாங்கையிலையும் தெரியுது, தண்ணி வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சார்.
ம் ம் ஒ- ஒ- உரம் வாங்குறது தெரியுது அவங்களுக்கு, தெரியுது.
ஆனா கொடுக்கையில இவருக்கு குடுன்னு சொல்லக்கூடியது யார் இருக்கா?
ஆ. ம்
திமுகவுடைய இதுதான் இருக்கு.
இந்த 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 தடவை வந்து அஹ், இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்து எல்லா வார்டுலயும் இருக்கிறாங்க. அவங்க பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருக்கவங்களுக்காவது அதை ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணி இந்த இதை சே போய் சேர்த்தாதான் அடுத்து நம்ம வரப்போற தலைமுறைகள், நம்ம குழந்தைகள் ஒரு கடன் இல்லாத ஒரு சூழ்நிலையில வாழ்வாங்க. இப்ப கடன் இல்லாத ஒரு குடும்பம் உங்களால் பார்க்க முடியுமா?
கடை இல்லாமல் இருக்க முடியாது சார். அதே என்ன சொல்லுவாங்க, சோதனை வந்துச்சுன்னா வேதனை தானாவே வந்துடும்.
ம்
அப்படிதான் பிஜேபிக்காரனுக்கு பூரா வாரது பூராமே வேதனை வந்துடும், அதுக்கடுத்து சோதனை வந்துடும்.
சோதனை வந்துடும்.
ஆமாம், அவன் ஒருத்தனா இருந்து எதையும் செய்ய முடியாது. மோடி ஒரு ஆள் வெற்றி பெற்றிருக்காரு, வெற்றி பெற்றிருக்காருன்னா அவர் நன்மை செஞ்சிருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு.
ம்
அதனால் யார் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அது எப்படி குறுக்கு வழியில வராங்களோ நல்ல வழியில வராங்கன்றது கணக்கே இல்லை.
ம் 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 ம்
அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, அதை நல்லது செய்கிறாங்க அப்படின்றத. எல்லாத்துக்கும் நல்லது செய்ய முடியாது. மோடி வையாதவங்க இல்லை, மோடி உலக நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறாரு, எல்லா பேருமே பாராட்டுறாங்க.
ம் ம் ம்
ஆனா அவர் வரையிலையும் கருப்பு கொடி நீட்டுறாங்கல்ல.
இல்ல இல்ல இந்த அளவுக்கு நீட்டில் இல்ல, இந்த தடவை அமைதியா தானே இருந்தாங்க.
இந்த வட்டம் அமைதி.
அவர் வந்து ஒரு மாதிரி மாஃபியா கும்பல்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க ஆமாண்டா மாஃபியா தான் இவங்க. ஏன்னா போதைப் பொருள் விற்கிறாங்க, சாராயம் கொடுக்குறாங்க, பெண்கள் வந்து விதவையாகிறதுக்குள்ள எல்லா வேலைகளும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள இதை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எனக்கு தெரிஞ்சு கட்டாயம் மாறும்பா. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். இப்போ அடுத்து நீங்க ஜெயிக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. நல்ல வேலை பாருங்க.
ஆஹ் அதை செய்யுங்க சார்.
வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.